திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகிறேன். இந்த பாடல் மிகவும் எளிமையானது, இனிமையானது, இன்பமானது. சிவபெருமானுக்கு பூமாலையை காட்டிலும் பாமாலை மிகவும் பிடிக்கும். பக்தியோடு உருகி பாடும் பாடல் ஆனந்தம், பரமானந்தம், நம் பரமனுக்கு ஆனந்தம். அதுவும் ஞானப்பால் உண்ட ஞான பிள்ளையாரின் பாடல் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு பதிகத்திலும் 11 மந்திர வாக்கியங்களை வைத்திருப்பார். இது நாம் இம்மைக்கும் மறுமைக்கும் இன்பம் சேர்க்கும். இந்த பதிகத்தின் முதல் பாடலில் உலகில் உள்ள 16 பேறுகளையும் பெறலாம். இரண்டாவது பாடலில் எமபயம் நீக்கும், யமன் நம்மை கண்டு அஞ்சி விலகி ஓடுவான். மூன்றாவது பாடலில் நம்மை அவர் அருகில் வைத்து மெய்யறிவை தருவார். உதாரணம் சனகாதி முனிவர்கள். நாலாவது பாடலில் சிவனை சிந்திக்க வைத்து சிவானந்தம் பெற வைப்பார். அஞ்சாவது பாடலில் சிவனை போல் பாடியாடி மகிழ்ந்து வாழ வைப்பார். ஆறாவது பாடலில் இன்பம் உறுதி. ஏழாவது பாட்டில் இன்பம் இருக்கும் இடத்தில் துன்பம் எப்படி இருக்க முடியும், எட்டி ஓடிவிடும், ஓடிவிட வைப்பார். எட்டாவது பாடலில் நாம் செருக்குடன் தவறு செய்தாலும் தவறை நினைத்து வருந்திவிட்டால் தண்டனை அல்ல, அருள் கிடைக்கும். நம் இறைவன் தாயில் சிறந்த தயாபரனாக இருந்து அருள் புரிவான். ஒன்பதாவது பாடல் பிரம்மா விஷ்ணு போன்ற தேவர்கள் தேடினாலும் கிடைக்க மாட்டான், நம் உள்ளத்தை இல்லமாக கொண்டு நம்மை இன்புற வைப்பான். பத்தாவது எதிரிகளைக் கண்டு அஞ்சா நெஞ்சத்தை தந்து எதிரிகளை நம்மிடம் கெஞ்ச வைப்பான். பதினோராவது எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மை விடுவிப்பார், விலக்கி வைப்பார். இதை நீங்கள் திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையை அறிந்தால், படித்தால், தெரிந்தால், இல்லை யார் மூலம் கேட்டு தெரிந்தாலும் உங்களுக்கு இது புரியும். இப்படிப்பட்ட பதிகத்தை இல்லத்திலும் உள்ளத்திலும் உலக நாயகனின் கோவிலிலும், குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் பாடுவோம், பரவசமடைவோம்.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நீலமாமிடற்று ஆலவாயிலான் பாலதாயினார் ஞாலமாழ்வரே. ஞாலம் ஏழுமாம் ஆலவாயிலார் சீலமே சொலீர் காலன் வீடவே. ஆல நீழலார் ஆலவாயிலார் காலகாலனார் பாலதாமினே. அந்தமில் புகழ் எந்த யாலவாய் பந்தியார் கழல் சிந்தை செய்மினே. ஆடலேற்றினான் கூடலாலவாய் பாடியே மனம் நாடி வாழ்மினே. அண்ணலாலவாய் நன்னி நான் தனை எண்ணியே தொழ திண்ணமின்பமே. அம்பொனாலவாய் நம்பனார் கழல் நம்பி வாழ்பவர் துன்பம் வீடுமே. அரக்கனார் வலி நெருக்கனாலவாய் உரைக்குமுள்ளதார்க்கு இரக்கமுண்மையே. அருவனாலவாய் மருவினான் தனை இருவரேத்த நின்று உருவம் பொங்குமே. ஆரம் நாகமா சீரனாலவாய் தேரமண் செற்ற வீரனென்பரே. அடிகளாலவாய் படிகொள் சம்பந்தன் முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே. அடிகளாலவாய் படிகொள் சம்பந்தன் முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே. திருச்சிற்றம்பலம்.